Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் two seven five D I X P plus model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் நாற்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க. ஆடியோ குளித்தலை ஆடியோங்க. ஃபுல் நம்பர் டிஎன் நாற்பத்தி ஏழு பிடபிள்யூ இருபத்தி ஆறு சைபர் அஞ்சுங்க. ஓனர் ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். டாப் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. மஹேந்திராவில் two seven five D I X P plus model வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் கரூரில் இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, பேப்பர் வந்து கரண்ட்டில் இல்லைங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் two seven five D I X P plus model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.